நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
தேவரிஷி, என்ன அனர்த்தம் நடக்கிறது?
நாசமாகும் இந்திரதேவா, ஈசன் தன் நெற்றிக்கண்ணை திறந்து விட்டார்.
சுவாமி, ஈசனின் நெற்றிக் கண்ணிலிருந்து வெளிப்படும் தீக்கனலுக்கு காமதேவன் உயிர் துறந்து கொண்டிருக்கிறார். தாம் ஏன் அமைதி காக்கின்றீர்கள்? அருள் புரியுங்கள் ஸ்ரீஹரியே. யார் காமதேவனை காப்பாற்றுவார்?
இந்நிலையில் எவரும் அவரை காக்க இயலாது. ஏனெனில் எந்த உத்தேசத்தோடு ஈசனின் நெற்றிக் கண்ணானது திறக்கின்றதோ அந்த உத்தேசமானது நிறைவடையும் மட்டும் எவராலும் எந்த சக்தியாலும் அத்தீக்கனலை தடுக்க இயலாது.
என் கணவரின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளது. நான் இப்போது அவரை காப்பாற்ற வேண்டும். சுவாமி, சுவாமி!
வேண்டாம் ரதி, சற்று பொறு. இதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். வேண்டாம் ரதி.
இயலாது, உத்தரவு தாருங்கள். என்னை தடுக்காதீர்கள். இக்குகைக்குள் சங்கடத்தில் ஆழ்ந்துள்ள அவரை நான் காப்பாற்ற வேண்டும்.
தேவி ரதி, இக்குகைக்குள் செல்ல நாங்கள் அனுமதியோம். நீ உள்ளே சென்றால் ஈசனின் நெற்றிக் கண்ணிற்கு நீயும் தீக்கிரையாவாய்.
தயவு செய்து என்னை தடுக்காதீர்கள். என்னவரின் உயிரை காப்பாற்ற வேண்டும். தடுக்காதீர்கள். சுவாமி,
தேவி ரதி,
சுவாமி, சுவாமி!
என்ன அனர்த்தம் இது! ஈசனது ரௌத்ர ரூபத்தை காண்பேன் என்று இன்று வரை நான் கனவு கூட கண்டதில்லை. இதை முன்னரே அறிந்திருந்தால் நான் இம்முயற்சியையே மேற்கொண்டிருக்க மாட்டேன்.
ஈசனின் கோபம் உச்சத்தை அடைந்துள்ளது. காமதேவன் பஸ்மமானதைப் போல் இன்னும் எதெல்லாம் பஸ்மமாகப் போகிறதோ?
சுவாமி!
இல்லை தேவரிஷி, இனி எவ்வித அனர்த்தமும் நிகழாது. அங்கு பாருங்கள், மாதா பார்வதி ஈசனை தடுத்து விட்டார்.
சற்று பொறுங்கள் சுவாமி. என்னை விடுத்து தாம் எங்கு புறப்பட்டு விட்டீர்கள்? தமக்காக நான் காத்திருப்பது தங்களுக்கு தெரியவில்லையா என்ன?
என்னை தாம் இவ்வாறு காண்பதின் அர்த்தம் என்ன?
தாம் யார் தேவி?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்னை தாம் இவ்வாறு காண்பதின் அர்த்தம் என்ன?
தாம் யார் தேவி?
தமக்கு நான் யார் என்று தெரியவில்லையா சுவாமி? நான் பார்வதி, தம்முடைய பார்வதி. தம் கண்கள் திறவுவதற்காக தவமிருந்து காத்திருந்தேன். ஆனால் என்னை ஏறெடுத்தும் பார்க்காமல் புறப்பட்டு விட்டீர்கள்.
தாம் யாராக இருந்தாலும் தம்மை யான் அறியேன். நம் இருவருக்கும் சம்பந்தம் இல்லை.
அவ்வாறு கூறாதீர்கள் சுவாமி. நம் இருவருக்கும் சம்பந்தம் இல்லையா? நாம் இருவரும் யுக யுகங்களுக்கு தொடர்புடையவர்களாவோம்.
இல்லை தேவி, தாம் தேடிக்கொண்டிருப்பவர் நான் அல்ல.
அவ்வாறு கூறாதீர்கள் சுவாமி, அவ்வாறு கூறாதீர்கள். என் வாழ்வில் ஒவ்வொரு க்ஷணமும் என் மூச்சு காற்றும் எனது எதிர்பார்ப்பும் தம்மோடு சம்பந்தப்பட்டவை. சிறு வயது முதல் தற்பொழுது வரை நான் தம்முடைய வஸ்துக்களை சேகரித்து வந்தேன். தமது இந்த உடுக்கையை வேறு எவராலும் ஸ்பரிசிக்க இயலாது. அதை திரிசூலத்தில் நான் தான் இணைத்தேன்.
என்னுடைய தாய் நான் தம்மை வந்து அடைவதற்கு தடையாக இருந்தார். இருப்பினும் நான் தம்மையே தேடி அலைந்து கொண்டிருந்தேன். காணும் அனைத்திலும் நான் தம்மையே தரிசனம் செய்தேன். ஏன் அவ்வாறு நிகழ்ந்ததென்று இன்று வரை புலப்படவில்லை. ஆனால் ஒரு நாள் நான் தம்மை நேருக்கு நேராக தரிசனம் செய்த பொழுது ஒன்று தெளிவாக எனக்கு புரிந்தது. நான் தமக்கானவள் என்று மனதார உணர்ந்தேன். அன்று முதல் நான் தங்களை சரணடைந்தேன். என்னுடைய கண்களை பாருங்கள் மகாதேவா, அக்கரு விழிகளில் தெரிவது தாமே ஆகும்.
எவ்விஷயத்தை பற்றி தாம் கூறுகின்றீர்களோ அது பற்றி எச்சிந்தனையும் எனக்கில்லை, அக்கறையும் கொள்ளவில்லை.
அவ்வார்த்தைகளை கூறாதீர்கள் மகாதேவா. நீங்கள் இக்குகையில் அடைப்பட்டிருந்தீர்கள். அது கண்டு நான் வேதனையுற்றேன். எவ்வாறாவது தம்மை வெளிக்கொணர நான் முயற்சிகள் செய்தேன். நாம் இருவரும் நேருக்கு நேர் காண்பது இந்த தினமாக இருக்கலாம். ஆனால் தம் உருவத்தை இதயத்தில் வைத்து அனுதினமும் பூஜிப்பவள் நான்.
தவறு தேவி, அது தம்முடைய பிரமையாகும்.
இல்லை சுவாமி, அவ்வாறு கூறாதீர்கள். நான் நன்கு அறிவேன். நான் தம்முடைய பார்வதி. எந்த எந்த அன்பை தேடி தாம் இங்கு வந்து அமர்ந்தீர்களோ நான் அந்த அன்பாவேன். எந்த அமைதியை தேடி வைராகியம் கொண்டீர்களோ நானே அந்த அமைதி. எந்த குரோதமானது தங்களை ஆட்கொண்டதோ அந்த குரோதத்தை தணிக்க வல்லவள். எந்த சக்தி தம்மிலிருந்து வெளிப்படுகிறதோ நான் அந்த சக்தியின் ஆதாரம்.
உன் உளறலை நிறுத்து. இது பற்றி மேலும் விவரிப்பதற்கு எண்ணாதே. தவமிருந்த இவ்விடத்தை விட மேலான ஒரு இடம் அகிலத்தில் எங்கும் இல்லை. எந்த அன்போடும் எனக்கு சம்பந்தம் கிடையாது.
சம்பந்தம் உள்ளது மகாதேவா. தாம் கொண்ட இந்த யோக நிலையும் இந்த தவ நிலையும் தேடி வந்த இவ்விடமும் அனைத்துமே அன்பிற்கு சம்பந்தப்பட்டது. கடந்த காலத்தில் எந்த சதியால் வேதனையை அனுபவித்தீரோ அந்த சதி நான் தான். தாம் விவாகம் செய்த அதே சதிதான் நான்.
நான் செய்த தவறால் தங்களுக்கு மனைவி எனும் ஸ்தானத்தில் நீடிக்க இயலாமல் போன சதி நான். தங்களுக்கு மரியாதை கிடைக்க தாம் அடியோடு நிராகரித்த பிறகும் என்னை பெற்ற பிரஜாபதி நடத்திய யாகத்திற்கு சென்று என் தேகத்தையே தியாகம் செய்த சதி நான். தங்கள் மனைவியான சதியின் வேதனையை காண இயலாது என்னை பெற்றவரும் பிரஜாபதியுமான தக்ஷனின் உயிரை மாய்த்தவர் ஆவீர் தாங்கள். எந்த சதிக்காக தாங்கள் அனைத்தையும் துறந்தீர்களோ அந்த சதி நான் தான் ஈசனே. அதே சதிதான் இன்று பார்வதி ரூபம் எடுத்து நின்று கொண்டிருக்கிறேன். என்னை ஸ்வீகரித்துக் கொள்ளுங்கள் மகாதேவா, ஸ்வீகரித்துக் கொள்ளுங்கள்.
நான் யோக நிலையை மேற்கொண்டதற்கு காரணமான சதியின் மறு உருவமாக தாம் இருந்தாலும் தாங்கள் சதி என்பதால் தான் என்னுடைய நெற்றிக்கண் திறந்தது என்றாலும் பார்வதி எனும் உருவில் இருக்கும் எனது சதியை நான் ஏற்கப் போவதில்லை. எக்காரணத்தைக் கொண்டும் ஏற்க மாட்டேன்.
சற்று பொறுங்கள் சுவாமி, சற்று பொறுங்கள். என்னை தவிக்க விட்டுவிட்டு செல்லாதீர்கள். சற்று பொறுங்கள் மகாதேவா, சற்று பொறுங்கள் சுவாமி, சற்று பொறுங்கள்.
பிரபு, சற்று நில்லுங்கள் பிரபு. பிரபு, பிரபு, தாம் எங்கு செல்கிறீர்கள்? தேவி பார்வதி இங்குதான் இருக்கிறார். அவரை விட்டு தாம் எவ்வாறு செல்ல இயலும்?
எந்த தேவியை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறாயோ அவர்களுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை.
இல்லை பிரபு, இல்லை. அவ்வாறு இருக்க வாய்ப்பில்லை. அவர் எனது மாதா ஆவார். பல காலம் பிறகு வந்து அடைந்திருக்கிறார். அவரையும் உடன் அழைத்துச் செல்லுங்கள். ஒன்று தெரியுமா பிரபு, தாம் இந்நிலை விட்டு எழ அவர் பலகாலம் சிலையாக காத்திருந்தார். அவர் என் மாதாவே தான்.
நந்தி!
அவள் உன்னுடைய மாதா அல்ல.
பிரபு, எவ்வளவு அக்கறையோடும் வேதனையோடும் அவர் காத்திருந்தார் தெரியுமா? அவரை சுவீகரியுங்கள், அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள் பிரபு.
நடக்காத ஒன்று.
பிரபு, மாதா பார்வதி தம்மை வந்து அடைய வேண்டியவர் ஆவார். ஆனால் இந்த நந்தி தம்மை விலகுபவன் அல்ல. விலகவே மாட்டேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என் கணவரின் உயிர் ஆபத்தில் இருக்கிறது. சுவாமி, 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 சுவாமி,
வேண்டாம். ரதி எவ்வாறு தன்னை ரட்சித்துக் கொள்வாள் என்று தெரியவில்லை.
சுவாமி, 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 எங்கே இருக்கிறீர்கள்? சுவாமி! என்னுடைய சுவாமி காமதேவன் எங்கே? இந்திரதேவனின் ஆணையை ஏற்றல்லவா தமக்கு உதவி செய்ய அவர் இங்கு வந்தார். அவர் எங்கே? மகாதேவரையும் காணவில்லை. எங்கே மகாதேவர்?
அவர் சென்று விட்டார்.
என்றால் என்னுடைய சுவாமி
அனர்த்தமாகிவிட்டது. மகாதேவருடைய நெற்றிக் கண்ணின் அக்னிக்கு காமதேவன் பஸ்பமாகிவிட்டார்.
இருக்காது. நான் இதை நம்ப மாட்டேன். நடக்கக்கூடிய ஒன்று அல்ல. இருக்காது. சுவாமி, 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 நான் இதை நம்ப மாட்டேன். என்னை விட்டு தாம் பிரிந்து செல்ல மாட்டீர்கள். இது நடக்காத ஒன்று.
பற்பல ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் தம் தரிசனம் பெற்றதால் யாம் அனைவரும் ஆனந்தமடைந்தோம் ஈசனே. தாம் விரக்தி அடைந்து யோக நிலையை மேற்கொண்டது எம்மை சங்கடத்தில் ஆழ்த்தியது. தாம் வைராக்கியத்தையும் தம் கோபத்தையும் தியாகம் செய்ய வேண்டும்.
மகாதேவா, தாம் யோக நிலை விடுத்து எழுவது அவசியமானது. அதன் பொருட்டே நாங்கள் காமதேவனை அனுப்பினோம். அந்த நிகழ்வானது எம்மால் உருவானதே. நடந்த அந்த நிகழ்விற்கும் அதன் தாக்கத்தால் உருவான பாதிப்பிற்கும் நாங்கள் அனைவரும் வருத்தங்களை தெரிவிக்கிறோம்.
எந்த செயலுக்காக தாம் மன்னிப்பு கோருகிறீர்கள்? பலகாலம் முன்னால் செய்த அதே தவறை தான் மீண்டும் செய்திருக்கிறீர்கள். முன்பே தம் அனைவரிடமும் கூறினேன், விவாக எண்ணம் என் மனதில் இல்லை. இருப்பினும் சதிக்கும் எனக்கும் விவாகம் செய்ய தாம் துடித்தீர்கள். எம்மை சதியோடு இணைய வைத்து அதில் வெற்றியும் கொண்டீர்கள். அதன் விளைவை இந்த அகிலமே அனுபவித்தது. இன்று காமதேவன் என் யோக நிலையை கலைத்து அதே தவறை மீண்டும் இழைத்தான். இந்திரதேவா, நீ செய்த காரியத்தால் தான் காமதேவன் பஸ்மமானான். ஏன் இந்த எண்ணம் உனக்கு உருவானது? காமக்கணையால் என் தியானத்தை உடைத்தெறிய முயற்சித்தான். ஆனால் அச்செயலில் தோல்வியுற்று இன்று அதற்கான பலனை அனுபவிக்கின்றாய்.
மகாதேவா, தம்முடைய தியான நிலை பற்றி நாங்கள் நன்கறிவோம். ஆனால் தாரகாசுரனால் தேவலோகமே நடுங்கிக் கொண்டிருக்கிறது. அக்காரணத்தினால்தான் இப்படி ஒரு எண்ணம் தோன்றியது. எவ்வாறாவது தம்மை தேவி பார்வதியோடு இணைக்க எண்ணினோம்.
யார் அந்த பார்வதி?
மகாதேவா, தேவி பார்வதியே தமது மனையாள் ஆவார்கள். தாம் விவாகம் செய்த சதியின் மறு உருவம் அவர். ஆகையால் தாம் தேவி பார்வதியை ஏற்கத்தான் வேண்டும்.
நாராயணா, எப்பார்வதியையும் நான் அறியேன்.
அதோடு பார்வதியை ஏற்கின்ற, அவளை ஸ்வீகரிக்கின்ற நிலையிலும் நான் இல்லை. தாம் கூறும் பார்வதியை என்னால் நிச்சயம் ஏற்க இயலாது.